தீபா ஜெயலலிதாவின் மகளா? கடந்த சில நாட்களாக இப்படி ஒரு சுவாரஸ்யமான தகவல் வைரலாகி வருகிறது. இது கதையாகவோ கற்பனையாகவோ இருக்க வாய்ப்பு உள்ளதெனினும் ஒன்றோடு ஒன்று பொருந்தி போவதுதான் வெகு ஆச்சரியம். இனி அதில் சொல்லப்பட்டிருக்கும் விஷயங்களை பார்ப்போம். ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் இருக்கும் ஏதோ ஒரு மர்மம்தான் கடைசி வரை அவரை சசிகலாவின் பேச்சை கேட்க வைத்திருக்க வேண்டும். அதில் முக்கியமான ஒன்று ஜெயலலிதாவின் மகள் தீபாவாக இருக்கலாம். ஆம், அண்ணன் மகள் என்று சொன்னாலும் அவர் ஜெயலலிதா பெற்ற குழந்தை என்றும் திருமணமாகாமல் பிறந்த குழந்தை என்பதால் அதை அவரது அண்ணன் ஸ்வீகாரம் செய்து தன் மகளாகவே வளர்த்தார் என்றும் அந்த தகவல் சொல்கிறது. ஜெயலலிதாவுக்கும் தீபாவுக்கும் இருக்கும் உருவ ஒற்றுமை அனைவரும் அறிந்த ஒன்றே. இந்த உண்மை தெரிந்தவர்கள் ஜெயலலிதாவின் அரசியல் ஆலோசகர் துக்ளக் சோ ராமசாமியும் சசிகலாவும் ஆகிய இருவர் மட்டும் தானாம். ஜெயலலிதா தன் உயிலை சோவசம் ஒப்படைத்து இருந்தாராம். அந்த உயிலில் தீபா அண்ணன் மகள் அல்ல, தன் சொந்த மகள்தான் என்றும் தன் சொத்துக்கள் முழுவதும் தீபாவுக்கும் ஒரு குறிப்பிட்ட பகுதி அவர் அண்ணன் குடும்பத்துக்கும் கொஞ்சம் சொத்துக்கள் தமிழக மக்களின் பயன்பாட்டுக்கும் செல்ல வேண்டும் என்று ஜெயலலிதா எழுதி வைத்துள்ளாராம். இந்த உண்மை தெரிந்த சோ எங்கே ஜெயலலிதா இறப்பு செய்தி தெரிந்தால் இதை வெளியிட்டு விடுவாரோ என்று பயந்து மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த சோவையும் ஜெயலலிதா இறந்த அடுத்த நாளே அவசர அவசரமாக கொலை செய்து விட்டார்களாம். ஆனாலும் தனக்கு ஏதேனும் அசம்பாவிதம் நடந்துவிட்டால் என்ன செய்வது என்று பயந்த இந்து மத போராளியான சோ அந்த உயிலை இன்னொரு போராளியின் வசம் ஒப்படைத்து விட்டாராம். அந்த நபர் அதை மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்திருப்பதாக அந்த தகவல் சொல்கிறது. தீபா போயஸ் கார்டனில் ஜெயலலிதா குடும்பமும் அவர் அண்ணன் குடும்பமும் ஒன்றாக இருந்தபோது பிறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்போது ஜெயலலிதாவின் வயது 26. அது அவர் சோபன் பாபுவுடன் நெருக்கமாக இருந்த காலகட்டம் ஆகும். பிற்காலத்தில் தீபா ஜெயலலிதாவை சந்திக்க விடாமல் செய்ததற்கு சசிகலாவின் குடும்பம்தான் காரணம் என்று சொல்கிறார்கள். அதற்கு காரணம் அம்மா மகள் உறவின் பாசம் இருவருக்கிடையில் வளர்ந்துவிடக் கூடாது என்பது தானாம். இந்த தகவல்களின் நம்பகத்தன்மை குறித்து பல கேள்விகள் எழுந்தாலும் சமீப காலமாக நம் கண் முன்னாலேயே நடந்து வரும் பல அராஜகங்களையும் அட்டூழியங்களையும் வைத்து பார்க்கும்போது ஜெயலலிதாவின் வாழ்விலும் மரணத்திலும் இருக்கும் எத்தனையோ மர்மங்களைப் போல இதுவும் ஒரு மர்மமாகவே தெரிகிறது. காலம்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க யூடியூப் சேனல் Chanakiyan சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.